எல்லா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா விதைகள் நடுவோம். பாருங்கள், புக் ஃபேரில் அந்த விதைகளெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு. பாருங்கள், பருமன் வெண்டை, புளிச்சக்கீரை, வெள்ளைக்கத்திரி, பசலைக்கீரை, செடி அவரை. இந்த பூக்கள் ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. டேலியா பூக்கள், கலர் கலரான பூக்கள் விதைகள் கொடுத்துருக்காங்க. இதையும் போடுவோம் வாங்க. பாருங்கள், இப்படி ஒவ்வொரு இதுலேயும் இருக்குது. இதை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு தேவையான விதைகளை எடுத்துட்டு நம்ம விதைப்போம் வாங்க. ஒரு கையில் எடுக்க முடியல. வாங்க அங்கே தொட்டி பக்கத்தில் கொண்டு போய் வச்சுக்கிட்டு எடுப்போம். தனித்தனியாக போடுறதுக்கு பாட்டு இல்லை, ஒரே தொட்டியில் போட்டு வைப்போம். முளைச்சப்புறம் பிடுங்கி நட்டுக்கிடுவோம். பாருங்கள், முளைக்க போடுறதுக்கு இந்த பாட்டில் மண் இருக்குது. கொக்கோ பீட் எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி இருக்குது. இந்த செடிகளையெல்லாம் முத விதைகளெல்லாம் தூவி விட்டுட்டு மேலே கொக்கோ பீட்டு போட்டோம்னா வளர்ந்து வர்றதுக்கு ஈஸியாக வரும். பாருங்கள், இது டேலியா பூக்களுடைய விதைகள். அதை நம்ம கொஞ்சம் போடுவோம். இப்படி முதல்ல தூவி விட்டுக்கிடுவோம். வேறு வேறு கலர்ஸு நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிடுவோம். இப்படி தூவி விட்டுக்கிடுவோம். முளைச்சப்புறம் பிடுங்கி நடுவோம். கொஞ்சம் வளர்ந்து வரவும் பிடுங்கி நட்டுக்கலாம். இது பசலைக்கீரை முந்தி வச்சுருந்தேன், பச்சை கலரும் வச்சுருந்தேன், சிவப்பு கலரும் வச்சுருந்தேன். அது க அப்படியே காஞ்சி போச்சு, வெயிலுக்கு இல்லாமல் போயிட்டு. இப்போ இந்த விதை வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த விதைகளை போடுவோம். பாருங்க, சரி, விதையை மாற்றி வச்சுருக்காங்க. பசலைக்கீரைன்னு போட்டுட்டு இதில் பார்த்தா வெண்டை விதை வச்சுருக்காங்க. இல்லையே, பசலைக்கீரை விதை தான். அது இப்படி தான் இருக்கும், உருண்டையாக தான் இருக்கும். பாருங்கள், இப்படி அங்கங்கே ஒன்று ஒன்றா அப்படியே போடுவோம். பிறகு பிடுங்கி வள கொஞ்சம் வளரவும் பிடுங்கி நட்டுக்கிடுவோம். பாருங்கள், இது பருமன் வெண்டை. அதில் ஒரு பத்து விதை எடுத்துக்கிடுவோம். அதுவும் அப்படித்தான் அப்படியே அங்கங்கே தூவி விடுவோம். நல்லா முளைச்சி வரவும் பிறகு பிடுங்கி நட்டுக்கிடுவோம். பாட்டு இப்போ இல்லை, எல்லா பாட்டிலையும் செடிகள் இருக்குது, அதனால் அதை விட்டுருவோம். இது வந்து வெள்ளை கத்தரி.
இதில் கொஞ்சம் விதைகள் எடுத்துக்கிடுவோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சம் விதைகளை நடி தூவி விட்ருவோம். ஒரு நாலஞ்சு செடி வந்தால் போதும் நமக்கு. இது பச்சை புளிச்சக்கீரை. இதுவும் அப்படி தான், புளிச்சக்கீரை ரொம்ப நல்லது. அதுவும் கொஞ்சம் போடுவோம். பிறகு நல்லா முளைச்சி வரவும் பிடுங்கி அங்கங்கே நட்டுக்கிடுவோம்.